ungal meenavan மீன் கடை நம்ம ஏரியாவுக்கு வந்துருச்சுங்க. மடத்துக்குளத்துல இருக்கிற நாலு ரோட்ல இருந்து kumaralingam road திரும்பின உடனே இந்த கடை இருக்குது. எப்ப பாரு இந்த டேம் மீன் ஆத்து மீனையும் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு, கடல் மீன் சாப்பிடணும், அது ருசியா சாப்பிடணும்னு யோசிச்சுட்டு இருக்கையில தான் உங்கள் மீனவன் கடை நம்ம ஏரியாவுக்கு வந்ததை கேள்விப்பட்டு இன்னைக்கு அங்க வந்துட்டோம். டெய்லியுமே morning seven o'clock open பண்ணிடுவாங்க. ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்குமே ரன்னிங்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம உடுமலை, தாராபுரம், palani ஏரியா மக்கள் ஈஸியா வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மடத்துக்குளத்துல இந்த உங்கள் மீனவன் கடையை ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு என்ன மீன் அவைலபிளா இருக்கு, அதோட கரண்ட் ரேட் என்ன அப்படிங்கறதெல்லாம் டிஸ்பிளேல போட்டிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வஞ்சிரம், மஞ்சப்பாறை, சிகப்பு பாறை, பாறை ரோமியோ, பொட்டு நண்டு, கலவா, இறால், இப்படி ஒரு பெரிய லிஸ்டே இருக்குதுங்க. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்காங்க. இதை வாங்குறதுக்கு ஏகப்பட்ட கூட்டம் இருந்தாங்க. ஆனா நாம இன்னைக்கு சிகப்பு பாறை மீன் ரெண்டு கிலோ வாங்கினாங்க. கூடிய விரைவில் இவங்க ஹோம் டெலிவரி ஆப்ஷனையும் கொண்டு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம ஆப் மூலியமா புக் பண்ணி வீட்டுக்கும் மீனை வர வச்சு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடையில பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்க மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலரான மீனுடைய அப்டேட்டும் பிரைஸும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு சாப்பிட்ட மீனோட டேஸ்ட் ஆகா பிரமாதங்க.